ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட பகவத்கீதை பொன்மொழிகளை பற்றி தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளோட கிருஷ்ண பரமாத்மா வந்து பகவத்கீதையில் நிறைய பொன்மொழிகளை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதில் ஒன்று தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது என்னன்றது நான் டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன், ரீட் பண்ணி பாருங்கள். நான் வந்து அதை உங்ககிட்ட வாசித்து காமிக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Dhivya Tamil life memories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது என்ன பொன்மொழினா, உங்கள் வாழ்க்கையானது எண்ணம்படியே அமையும். எண்ணத்தை எப்போதும் தூய்மையாக வைத்திருங்கள். கிருஷ்ண பரமாத்மா வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு அங்கமாக ஒவ்வொரு மொழிகளாக அவரோட பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறாரு. அதில் ஒன்று தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் வாசித்து காமிச்சிருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.